சரக்கு அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ண. சரக்கு அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ண, பீர் சாப்பிடலாம்டா. பீர் தண்ணி இல்லையா? உடனே இவே சத்தியம் பண்ணவேன், பீர் சாப்பிட்டா ஒண்ணும் செய்யாதான். அப்ப உடனே அப்படி இருநூறு ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து அப்படி கொடுத்துட்டு கூலிங்கா கிங் பிஷர் ஒண்ணுதான், அதோட வீட்டுக்கு போயிருவேன். அந்த ஒன்னை குடிச்சவனே ஒரு தடவை ஒண்ணுக்கு இருப்பேன். ஒன்னும் சரி வரலையே, இன்னும் ஒரு ரெண்டு வாங்கிட்டு வாவே, ரெண்டை குடிப்பேன், ரெண்டு தடவை ஒண்ணுக்கு இருப்பேன். ஏ இப்படி அடிச்சா போத ஏறாதடா, கட்டிங்கோட சேர்ந்து அடிடா, சத்தியம் சரியா போயிடும். வரும்போது பார்த்தா பஞ்சாமிரத டப்பா மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல கிடக்கும், பேருச்சம்பளம் ஊர் எல்லையில கிடக்கும். பார்த்தா சட்டியோட வருவேன். சத்தியம் பண்ண தேவையில்லை. ஆம்பளை ஆளுக்கெல்லாம் என்ன கவலைன்னா, மாலை ஓடும் போது அந்த பஸ்ல போகும்போது ஆம்பளைய பூரா மனசை கல்லாக்கிட்டு தான் போவாங்க. மாலை ஓட்டம், பொண்டாட்டி வளையல் கேட்டா, மயன் ரிமோட்டுக்காரரு கேட்டேன், சின்ன புள்ள கடைசி ஜேசிபி கேட்டுச்சு. ஆனால் மாலை ஓடும் போது பையனை அனுப்ப வந்தவங்க அவன் முனியாண்டிக்கு அன் அன்னைக்கு ஐநூறுரூவா செஞ்சான், அவன் அரை கிலோ ஆப்பிள கொடுத்துட்டு போயிட்டான், காசு வேற இல்லை. கவலையோட கன்ரேட்டை பார்த்தா கூட அவனுக்கு எதிரியாத்தான் தெரியும் கன்ரேட்டை. ஆனா ஆம்பளைக்கு அந்த கவலை, பொம்பளை பூரா ஆத்தா நல்லா வருவீங்க மேடம். யூடியூப்ல பாரு, பூரா ஓம் சக்தி பராசக்தி மாலை ஓட்டு விட்டு பூரா குத்தாட்டம் போடுறான். டிரைவர் டிரைவர் பாட்டு போட்டு போறார். நாடறியும் ஒரு மலை நான் அறிவேன் ஜாமி மலை, கந்தன் ஒரு மந்திரத்தை செல்லாத்தா. ரெண்டு பொம்பளை பக்கத்துல போயிட்டு டிரைவர் கிட்ட, இந்த பாட்டை நிறுத்துங்க, குத்து பாட்டா இருக்கா, என்ன பாட்டு, கட்டிப்புடி கட்டிப்புடிடா போடுங்க. அவன் கட்டி பூடி கட்டி புடிடா பொம்பளை பூரா சிங் கிச்சா சச்சா கிச்சா. அவன் ஸ்டேரிங்க புடிச்சுக்கிட்டு எந்த முண்டையும் நம்மளை கொன்றுவாளுக, நான் அஞ்சு நாள் ஆச்சு, என் பொண்டாட்டி வேற நாத்து புடுங்க போயிட்டான், அங்கிட்டு போய் ஆடு காண்டுவேன். உடனே அனுமாட்டோலும் அந்த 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 அந்த. ஏன் சிச்சுக்கங்க வெக்க போயிடலாமா கேட்க சரி. நானும் டான்ஸ் கட்டி பிடிப்போம், அதை பார்த்துட்டு போய் பறிச்சு எழுது. எங்க வந்து உட்காந்துருக்காங்க வர்றாங்க. சாமிகளை குறை சொல்லவில்லை, சாமிகளுக்கு நடந்துகிட்ட முறையை எம்கேஆர் குறை சொல்றேன். நானும் இந்துதான். எப்படி ஒரு ஆலயத்துக்கு போகும்போது எப்படி போகணும்? நீங்க கல்யாண வீட்டுக்கு போங்க, காது ஊத்துக்கு போங்க, சடங்குக்கு போங்க, குற்றாலம் டூரு போங்க, எங்க வேணா போங்க, அப்பா ஆடலாம். ஓம் சக்திக்கு மாலை ஓட்டு கட்டிப்புடி கட்டிப்புடியாவா எப்படி இருக்கு?